இது வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக இது வந்து எதில் அப்படின்னு கேட்டால் வேலையில் நீங்கள் பார்க்கக்கூடிய தனியார் தொழிலில் இருந்தாலும் சரி, உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, உங்களுடைய ஒரு முயற்சி பெரிய அளவில் வெற்றி பெறும், பெரிய அளவில் பேசப்பட போகிறீங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அடுத்ததாக வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய பதவிக்கு உங்களை பரிந்துரை செய்யக்கூடிய அளவிற்கு ஒரு சில மாற்றங்கள் வரும். சார் இவர் பேரை ரெஃபர் பண்ணுங்கள் சார், உங்களுக்கு நல்லா இருக்கும், இவர் இவர் வந்தாங்கன்னா இந்த வேலை கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு சில நல்ல மாற்றங்கள், நல்ல விஷயங்கள், நிறைய நல்ல சூழ்நிலைகள்லாம் வரும். குடும்பத்தில் எடுத்துட்டோன்னே சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாயுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அம்மா கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டைகள். அதாவது என்றைக்குமே இது ஜாதகத்தில் நம்ம பொது பலன்கள் சொல்கிறோம், அதில் தாயுடன் கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது இருக்குது. அப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் நம்ம அது எந்த அளவுக்கு நம்ம அதை தவிர்க்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம அம்மா கிட்ட எப்படி நடந்துக்கணுமோ அந்த மாதிரி நம்ம நடந்துக்கணும்.